அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் ரீயூனியன் ஆகும். ஸோ இந்த மாதம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். எதிர்பாராத குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் நீண்ட தூர ஒரு பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது போதுமானது. அதுலேயும் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் நார்மலாக தான் இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். பெருசாக எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது, சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது அத்தனையிலுமே அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவனமாக இருங்க. பிஸ்னஸுமே இந்த மாதம் நான் முதல்ல சொன்னதான் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். திரும்ப சொல்கிறது காரணம் தான், இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறையா இந்த மாதம் ஓடும். ஸோ இந்த மாதத்தில் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்.